கமுதி அருகே கழுகு உராணி முனியப்ப சுவாமி கோவில் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. சீரிய காளைகளை வீரர்கள் அடக்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பம்பனேந்தல் கிராமத்தில் கழுகு ஊராணி முனியப்ப சுவாமி, சீலைக்காரி அம்மன், காரைக்கூட்டம் ஐயனார் காளியம்மன் கோவில், விநாயகர் கோவில் மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி விமரிசையாக நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பதினான்கு வடமாடு காளைகள் பங்கேற்றது. ஒரு காளையை பிடிக்க ஒன்பது வீரர்கள் இருபத்தி ஐந்து நிமிடம் என நிர்ணயம் செய்யப்பட்டு போட்டி தொடங்கி வைத்து காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டது. இதில் காளையை அடக்கிய வீரர்கள் மற்றும் அடக்க மறுத்த காளைகளுக்கு ரொக்க பணம் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கினர். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை காண பம்பனேந்தல், வண்ணாங்குளம், வேப்பங்குளம், பெருநாளி உள்ளிட்ட சுற்றுவட்டார பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்ததுடன் வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கவுனிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கவுனிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கப்படுகிறார்கள். கடுமையான போட்டிகளையும்.